சிறகடிக்க ஆசை சீரியலில் நீத்து கிட்ட நம்ம பேசலாம் அப்படின்னு முத்து மீனா ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு வர சொல்கிறாங்க. நீத்துமே வராங்க. இங்கே பாரு, ஸ்ருதிக்கு ரவி சொந்தம், ரவிக்கு ஸ்ருதி சொந்தம், இடையில நீ யார் அப்படின்ன உடனே, இல்லை அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, எனக்கு வந்து அவரோட கேரக்டர் பிடிச்சிருக்கு, நான் லவ் பண்ணுறேன், அவ்வளோதான். அவர் என்ன பண்ணணும், அவர் என்ன கல்யாணம் பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை அப்படின்னு. இங்கே பாரு, நான் ரொம்ப பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன், என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறேன் அப்படின்னு முத்து சொன்னாலும் நீத்து அதை வந்து கேட்குற மாதிரி இல்லை. இங்கே பாருங்கள், எனக்கு யாரை பற்றி எந்த கவலையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நீத்து போன உடனே இதை வேறு விதமாக நம்ம டீல் பண்ணிக்கலாம் அப்படின்னு முத்து வந்து சொல்கிறாரு. இருந்தாலும் இவளுக்கு இவ்வளோ திமிரு ஆகக்கூடாது, நான் கூட பேசி சமாளிச்சிடலாம், இவரை ச இவளை வந்து சரி பண்ணிடலான்னு பார்த்தேன், அது சரியாக வராது போல இருக்குது அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, எப்படியாவது அந்த வீட்டை நம்ம நம்ம பேரில் மாற்றிக்கணும் அப்படின்னு அந்த கந்து வட்டிக்காரனோட பிளான் பண்ணுற சிந்தாமணி. ஸோ வந்து கூட்டிகிட்டு மனோஜோட ஷோரூம்க்கு வந்தாச்சு. அங்கே விஜயாவுமே வந்தாச்சு. அடுத்ததாக இப்போது வந்துட்டு நான் ஒரு பதினாலு லட்ச ரூபாய் பணம் தரேன், நீங்கள் அந்த வீடை முதல்ல பேங்க்லேருந்து மீட்டு தாங்க, அதுக்கப்புறமா நீங்கள் என்னோடய கடனை சொ திருப்பி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதகமாக பேசி அந்த வீடை வந்து இவங்க பேர்லேயே மாற்றிக்கலாம் அப்படின்னு சிந்தாமணி கூட்டிகிட்டு வர அந்த ஒரு பிளான் தெரியாமல் விஜயாவும் ஓகே சொல்லியாச்சு. ஆனால் அவரோட சைன் போடணுமே, அண்ணாமலையோட சைன் வேணுமே அப்படின்னு விஜயா யோசிக்க, அம்மா அப்பாவோட சைனை நானே போடுவேன் அப்படின்னு ரொம்ப அறிவாக மனோஜ் ஒரு பக்கம். ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து முத்துக்கு தெரிஞ்சால் முத்து கண்டிப்பாக இதில் என்ன பிரச்சனை இருக்குன்றத வந்து சொல்லிடுவான். ஆனால் சொல்லிடுவார். மனோஜ் வந்து ஏமாளி தானே, இந்த மாதிரி ஒரு பக்கம் ஓகே சொல்லியாச்சு. பெரிய சிக்கலில் மாட்ட போகிறாங்க விஜயா அண்ட் மனோஜ் ரெண்டு பேருமே. இன்னொரு பக்கம் கண்டிப்பாக நான் வந்து மனோஜோட சேர்ந்து தான் வாழ்வேன் அப்படின்னு ஒரு பக்கம் ரோஹிணி நிறைய பிளான் போட்டுட்ருக்காங்க. இப்போ வந்து ரோஹிணியை விட ரொம்பவே பயங்கரமான ஆளாக இருக்குது ரோஹிணியோட அம்மா. ஏன்னா வந்து செலவுக்கு இப்போ பணம் இல்லை, இவங்க தயவாது வேணும் அப்படின்னு சொல்லி ரோஹிணியோட இந்த கொழுந்தனார் ஃபேமிலி இருக்காங்களே அவங்களை கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னா கூட பிளானை போட்டு, ஹே இப்போ கையில் ஒன்றுமே இல்லை, நமக்குன்னு உதவி பண்ண யாருமே இல்லை, இவங்களாவது பிடிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி பயங்கரமான பிளான். இப்போ தான் ரோஹிணிக்கு புத்தி எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தா அவங்க அம்மாவோட புத்தி தான் அப்படியே ரோஹிணிக்கு இருக்குது அப்படிங்கிறது தெளிவாகவே தெரியுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு கஷ்டத்தில் மாட்டிக்க போகிறாங்க. இந்த ஒரு கஷ்டத்துலேருந்து நம்ம முத்து அண்ட் மீனா இவங்க தான் வந்து சிந்தாமணியோட பிளானை உடச்சி இவங்க வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த ஒரு சீரியல் எப்படி போயிட்டுருக்கு, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.